ஆனா என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் அது உன்னோட, செத்தாலும் உன்னோடு தானே சொன்னாலுங்க சண்டாளி வெள்ளையம்மா.
உன்னோட வெள்ளையம்மா.
பகதையை பிடிக்கணும் இல்லைங்க.
ஆமாங்க.
வெள்ளச்சாமிக்குன்னு ஒரு பேர் இருந்தா வெள்ளையம்மாளுக்கு இருந்த கூட்டத்துல நாலு நம்ம போயிரும்.
சரி இருக்கும் ஐயா.
வா, உனக்கு உண்டான நேரம், நம்ம வந்து சந்தோஷமா ஆடிப்பாடி விளையாண்டு மகிழ்ந்து போற நேரம்.
ஆ சரி
வா சாமி, இன்னும் கூட்டத்துல மறைஞ்சிருக்கிற எங்க இருந்தாலும் ஓடி வெள்ளைக்கு வா வாக்கலாம்.
கை தட்டுங்கம்மா. எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
ஆ வரட்டும், இந்த சண்டாளியும் வரட்டும் வெள்ளையம்மாளும்.
ஆ எல்லாம் உட்காருங்கம்மா, அப்படியே கீழே உட்காருங்கம்மா.
உட்காருதா, கீழே உட்காருங்க.
கீழே உட்காரு சாமி. அண்ணே கொஞ்சம் ஒதுங்கி இருங்க, கோச்சிக்காம. மறைக்கிறாங்க அதான்.
இங்கிட்ட வரும் வந்திருக்க ஐயா, இங்கிட்ட இடம் ஜவனு பொட்டலா கிடக்குது. இங்கிட்ட வந்திருக்கு, அப்படி எங்க நிக்கிற உங்களை வாங்க. யாரே இல்லாத மாட்டம் இருக்குது. இங்கிட்ட வாங்க, முன்னாடி வாங்க. எப்படி வந்திருக்க ஐயா, வாங்க வாங்க. வெள்ளையம்மா, உனக்கு உண்டான நீதி இந்த மனதில் இருக்குதா இல்லையா?
ஆ சரி.
வாசாமி. அடியே
ஏய்
அடி, உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
அம்மா, ஏ அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா இங்க மறைஞ்சு நிக்கிற ஆடி வெளிய.
உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
நீ ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏழெங்கிலேயே ஓடி வாடி.
ஏய் வெள்ளையம்மா, அது ஏழு பேர் உடன் பிறந்தே, ஏழு பேரு உடன் பிறந்தே,
வெள்ளை
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, இலங்கிலேயே ஓடிவாதி.
வெள்ளையம்மா, உனக்கு சாலையில ரெண்டு மரம், பிடாரப்பட்டி சாலையில ரெண்டு மரம்.
ஏய்
என் சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாறு வச்ச மரம்.
வெள்ளையம்மா, அதி உனக்கு சாலையிலே ரெண்டு மரம், பிடாரப்பட்டி சாலையிலே ரெண்டு மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சர்க்காரு வச்ச மரம்.
வெள்ள இங்கே கண்ணுகிழியாத வயசு, அன்னைக்கு கழுத்துல இருவரும் மாங்கலியம் அணியாத அந்த பருவம்.
ஆ பருவம்.
வாழ்ந்தாலும் சேர்ந்து வாழணும், இருந்தாலும் சேர்ந்து சாகணும்னு சபதம் எடுத்த சத்தியம் பண்ண சத்தியத்தை கட்டுப்பட்டு இன்னைக்கு நம்ம கட்ட அழிஞ்சு போச்சு.
சரி. ஆ சரிங்க.
ஆனா நம்ம ஆபச நீதி அழிகல.
இல்லையா?
இன்னைக்கு இந்த கலியுகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறது உண்மைக்குனா இன்னும் இந்த கூட்டத்தை மறைஞ்சிருக்கிற வெள்ளையம்மா வாவெளிய.
உண்மையினா ஓடிவா.
ஆம், அடியறுப்பு கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா, வெள்ளையம்மா திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அடி அச்சடிச்சே உனக்கு சாயத்துண்டா.
ஆஹா திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, சடிச்சே உனக்கு சாயத்துண்டா.
திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த பிறந்த இளங்கிரியே சண்டாளி ஓடி வாடியா.
உடன் பிறந்தே, உடன் பிறந்த ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த, பிறந்த சங்கிலியே சண்டாளி ஓடி வாடி.
உடன் பிறந்த உடன் பிறந்த அழகிலே உனக்கு ரெண்டு மரம், அது ரெண்டு மரம், அது சமத்தாறு உனக்கு வச்ச மரமா.
ரெண்டு மரம் ரெண்டு மரம் சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம் ரெண்டு மரம் சமத்தாக சண்டாளி வச்ச மரம்.
ரெண்டு மரம், அது ரெண்டு மரம், பரட்டல உனக்கு புளிய மரம், புளிய மரம், நீ கொண்டாடு உனக்கு வனமா.
புளிய மரம் புளிய மரம் சண்டாளி புளிய மரம் புளிய மரம் பத்தளிக்கும் சண்டாளி தில்லை வண்ணம்.
புளிய மரம், புளிய மரம், சாலையில ரெண்டு மரம் உனக்கு சமத்தாறு வச்ச மரமா.
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாவே வச்ச மரம்.
ஐயோ பரட்டலையோ புளிய மரம் உனக்கு வந்தாடும் தில்லைவனம். இருங்க சாமி, இருங்க இருங்க.
கைதட்டு கைதட்டுங்க.
ஐயா விழா கமிட்டியார்கள், ஊர் பொதுமக்கள், அன்பான வேண்டுகோள் எத்தனை பேர் இருக்கான். வெள்ளையம்மா மேடை ஏறி வந்துருச்சு, விருது வாங்க. விருது கொடுக்க சம்மதம்னா வில்லு கொடுக்கலாம். ஐயா எல்லாத்துக்கும் சம்மதம் தானங்க ஐயா. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நான் இருந்தாலும் உத்தரவு கேட்கறது எங்களுடைய வழக்கம்.
சம்மதமா கை தட்டலாங்களே. ஆ சம்மதம் சாமி.
அதுக்கு விளக்க நம்ம சொல்லிடுறோம்.
ஆ சொல்லுங்க.
என்னங்க ஐயா?
ம்
ஆ ஆ
சாமி,
கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்கம்மா, ஜோரா கை தட்டுங்க வெள்ளையம்மா.
எல்லாம் கை தட்டு கை தட்டுங்க. ஆ கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டுங்கம்மா.
இந்த இடத்துல வெள்ளையம்மா வெள்ளச்சாமின்னு ஆயிரம் பேர் கூட ஆடி வந்துடலாம்.
ம் சரிங்க.
ஆனா அந்த வெள்ளடையாள அதிகாரத்தை எடுத்து விருது பூட்டணும்னா கண்ணுகிழியாத வயசு, கழுத்துல மாங்கலியம் அணியாத பருவம், இவங்க கட்டழிஞ்ச நேரம்.
ம் சரி. ஓஹோ சரிங்க,
இதனுடைய சுருக்கத்தை சொல்றேன். அப்படியே கொஞ்சம் அவங்க பின்னாடி மறைஞ்சு இருக்கு.
சொல்லுங்க.
ஆ சரி, ஆ சரிம்மா சரிம்மா நான் சொல்லுறேன். உட்காரு உட்காருங்க ஐயா. இங்கிட்ட வந்துருங்க, இல்லைன்னா அங்கிட்டு வாங்க. இங்கிட்டு பொட்டலா கிடக்குது இங்கிட்டு.
ஆ கொஞ்சம் பின்னாடி இந்த பின்னாடி இருக்கவங்களுக்கு தெரியலையா?
இன்னைக்கு நமக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது.
ஆ
இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பொறுத்தளவுக்கு சாதி விட்டு சாதி விரும்பனாக பாண்டிக்கிட்ட அடைக்கலம் கெட்டு போனாக அது வெட்டி கொண்டு உடன்கட்டை ஏறிட்டாகன்ற வழக்கம் மட்டும் தெரியும் எல்லாத்துக்கும் தெரியும்.
சரி சரிங்க. சரி சரி.
ஒரு சில பேத்துக்கு விவரம் தெரியும்.
ஆ ம்
ஏன்னா ஒரு மனிதனாக பிறந்தவர்களுக்கு தெய்வம் வந்து எதற்காக அடைக்கலம் கொடுக்கணும்?
ம் எதற்காக?
என்னையா இனம் விட்டு இனம் போனது உண்மை.
ம் சரி.
அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுக்கு முன்பதாக அவ உயிரை காப்பாற்ற அடைக்கலம் கொடுத்து தங்க வச்சது ஒரு வேடுவர் கூட்டம்.
ஆ சரிங்க.
அதாவது சொல்ல போனா அப்போ நரிக்கிற ஒரு கூட்டம் இருந்து இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து உயிர் காத்தாக.
ஆஹா சரி.
ஒரு நாளைக்கு மேல தன்னுடைய அடைக்கலத்துல அவ வச்சிருக்க மாட்டாங்க வேற ஆளுகளை.
ஆமா.
அதனால விடியும் பொழுது வரைக்கும் இருந்து தங்கியிருந்து வெளியே போயிருங்கன்னு தங்க வச்சு வெளியே அனுப்புறாங்க.
சரி. சரிங்க.
அப்பதான் தெய்வம் தான் நமக்கு துணைன்னு தேடி போற வெளியில ஏழுகனும் பாலமும் வாழமறு சோழியனும் இந்த வெள்ளையம்மா அன்னைங்க எல்லாரும் வழிமறைச்சு வெள்ளச்சாமி வெட்டிடுறாங்க.
ஆ சரி
வெட்டி எழுதணும் போட்டு சந்தன கட்டையில வச்சு எரிச்சுட்டாங்க.
சரி.
அப்பதான் நினைக்கிறான் வெள்ளையம்மா, அவர் இல்லாத உலகத்தை நம்ம வாழக்கூடாது, நம்ம இருக்கக்கூடாதுன்னு சத்திய நீதிக்கு கட்டுப்பட்ட ஒரு காரணத்தினால அந்த எரிகின்ற தீயிலே ஏறி விழுந்து மாண்டு உடன்கட்டை ஏறிட்டான்.
என்னன்னு? ஆ சரி. ஓஹோ.
அப்பதான் பாக்குறாரு பாண்டி, இன்னைக்கு நம்மளை தேடி அடைக்கலம் கட்டு வந்தவங்களை அழிச்சுட்டாங்களேன்னு, இவங்களை இப்படியே விட்டா நீதி வேணும், இவளுக்கு உண்டான நீதி வேணுங்கிறது ஒரு காரணத்துக்காக மாண்ட இருவருடைய உயிரையும் மறுபடியும் மீண்டும் உயிரெழுப்பி அவங்களுக்கு ஒரு அடைக்கல வாக்கு வரம் கொடுத்தாரு.
ஆ சரி. ஆ சரி. சரி. என்னன்னு சாமி?
எப்படின்னா, இன்னைக்கு நீ வாழாத வாழ்க்கைய இந்த பூவுலக மக்களிடத்துல எத்தனையோ குடியில இன்னைக்கும் பதினஞ்சு இருபது வருஷம் ஆகியும் புத்திர பாக்கியம் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
சரி. ம் ஆமா சாமி.
குழந்தை செல்வம் இல்ல, இன்னும் மாங்கல்யம் பூட்டல, இன்னும் அந்த புள்ள பூக்களை பூக்கவே இல்லைங்க.
ஆமாங்க ஐயா. ஆமா. ஆ சரி.
கைகால சுகம் இல்லைன்னு ஏதோ ஒரு குறை கொண்டு மனிதர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆஹா. சரி.
அது போன்று நினைக்கிற கொடியில நீ இணையணும்.
ஆ
நீ இணைஞ்ச அந்த கொடியில கேட்கக்கூடிய வரத்தை கொடு.
சரி.
நீ கொடுக்கிற அந்த வரத்தை உன் பக்க துணையாயிருந்து உன் பாண்டினா பழிக்க செய்கிறண்டான்னு சத்திய வரத்தை கொடுத்தாரு இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்காக.
சரி.
அது போல அவங்க சத்தியத்தை கட்டுப்பட்டு இல்லை என்ற குடியில தேடி வந்து அவங்க வேண்டுகின்ற வரத்தை கொடுத்தருவாக.
சரி. ஆ. சரி.
கொடுத்துட்டு விலகின பிறகு அந்த விலகு வேலைகள் அவங்களுக்கு உண்டான சீரெல்லாம் கொடுக்கணும்.
ஆ. சரி சாமி.
என்னங்க சீரெல்லாம் சொல்லி வரமில்ல.
ஆ. ஆமா.
அப்படி அந்த தெய்வ அடைக்கலம் கொடுத்ததுக்கு ஒரு மூணு ஒரு காரணம் தாங்க.
ஆ என்னங்க?
என்னய்யா, இனம் விட்டு இனம் போக வேலையில தெய்வத்தை நம்பி நீதி கேட்க வேலையில ரெண்டு பேரும் கண்ணிகளியாம இருந்திருக்கிறாங்க.
சரி. ஆ.
கண்ணியத்தோட தெய்வீக காதலா கண்ணியத்தோட இருந்தது ஒரு காரணம்.
சரி. ஆ. சரி.
ரெண்டு பேரும் கழுத்துல மாங்கல்யம் கட்டிக்கிறல, அடைக்கலம் இல்லாம கட்ட முடியாது இல்லைங்க, தாலி கட்டாம இருந்திருக்கிறாங்க.
ஓஹோ. ஆமா சாமி. ஆ.
அது ஒரு காரணம்.
சரி.
வெள்ளையம்மா உடன்கட்டை ஏறினது சத்திய நீதிக்கு கட்டுப்பட்டது.
ஓஹோ.
அந்த ஒரு ஒரு காரணத்துக்காகத்தான் மதுரை பாண்டிமுனி அன்று அவருக்கு அடைக்கலம் கொடுத்தார்.
சரி. ஆஹா.
அன்று அவர் அடைக்கலம் கொடுத்து காக்கலைனா இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி யாரு என்னன்னு இன்று வரைக்கும் நீதி தெரியாம போயிருந்திருக்கான்.
சரி. ம் ஆமா சாமி.
அதனால இந்த கூட்டத்துல மறைஞ்சிருக்கிற வெண்ண யாரு இருந்தாலும் ஆளை பிடிச்சு கூடுறா பாண்டி.
ம் டேய்.
வெள்ளையம்மா உனக்கு உண்டான சீரு கொடுத்திருக்கிறேன், உன் ஆட்டத்தை பார்க்கணும் இல்ல.
ஆ. சரி. ஆமா.
வெள்ளச்சாமி குடியார இப்படி மேல ஆடிட்டு போயிடலாம்.
சரி. ஆஹா.
ஆனா வெள்ளையம்மாளுக்கு ஒரு முறையான ஆட்டம் இருக்குதுங்க, நாட்டு மக்களுக்கு தெரியும்.
சிறப்பான ஆட்டம். ஆமா.
உட்கார் சாமி மண்டிக்கிட்டு உட்காரு. எல்லாம் கும்மி கும்மி தட்டு, கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க.
உட்காருமா.
உட்கார் சாமி மண்டிக்கிட்டு உட்கார். வெள்ளச்சாமி வேடம் பெற்றிருக்கிறேன் நான். வெள்ளச்சாமி சொன்னா என் வெள்ளையம்மானு கேட்கணும். உட்காரு சாமி மண்டிக்கிட்டு உட்காரு, கீழே உட்காரு.
உட்காரு வெள்ளையம்மா.
உனக்குன்னு உண்டான ஆட்டம் அதுதானே உன் சிறப்பு.
ம் ஆமா உட்காரு சாமி.
உட்கார்ந்து ஆடு சாமி, மண்டிக்கிட்டு உட்காரு, கீழே உட்காரு, கீழே
மண்டி போடு, மண்டி போடுவா, மண்டி போடு, உட்காரு.
ஆ அப்படி
உட்காரு, கீழே உட்காரு சாமி. அதுவும் முக்கியம் என்னன்னு சொல்லணும்.
ஆ.
ஏன்னா இந்த நேரம் நாங்க அழைச்சிருக்கிறது வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு.
சரி.
அந்த பாண்டி துணையோட அவரு வரலாம்.
ஆ. சரி.
ஆனா இங்க எல்லையில இருக்கக்கூடிய ஆத்தா மகமாயி வேப்பிலைக்கு சொந்தக்காரி மஞ்சப்புடவக்காரி யாராயிருந்தாலும் அந்த தெய்வத்தை நாங்க அழைக்கல.
ம்
நீ துணைக்கிறதாகி இந்த எல்லைக்கு நீ வந்து ஆட வேணாம்.
சரி சாமி. ஆ ஆ.
அப்படி ஆளு வந்திருந்தா நீ விலகி நின்னுக்க.
சரி.
இது வெள்ளையம்மா கதை, வெள்ளச்சாமி கதை.
ஆ. ஆ.
அவங்க பாட்டத்தானே படிக்க முடியும்.
அவங்களுக்கான நேரம்.
அந்த சண்டாளிக்காக அந்த மதுரை மார்க்கெட்டு வீதியில இந்த வெள்ளச்சாமி கைபிடிச்சு கூட்டி போய் என்னமெல்லாம் ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தேன்.
ஆஹா. விதியில என்ன வெள்ளாங்க?
என் வெள்ளையம்மா எப்படி விதமான மஞ்சள் தேய்ச்சு குளிக்கிறவ ஏ குடங்குடமா கேப்பாடா குளிக்க.
எப்படி? சரி.
இந்த வெள்ளச்சாமி கொண்டு போய் கொடுத்தேன்.
ஓஹோ.
அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச அரக்கும் மஞ்ச அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச
மஞ்சள் அங்கு மஞ்சள் சண்டாளி அரக்கு மஞ்சள் அரக்கு மஞ்சள் தண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்சள் ஏழேலோ
அரக்கும் மஞ்ச அடி அரக்கும் மஞ்ச குத்தும் மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச அடி குடகு கொள்ளிடத்து சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேலோ.
குடகு மஞ்சள் கொத்து மஞ்சள் சண்டாளி குடகு மஞ்சள் குடகு மஞ்சள் கொள்ளிடத்தில் சண்டாளி சரக்கு மஞ்சள்
குடகு மஞ்ச குடகு மஞ்ச ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழேலோ.
இளைய மஞ்சள் ஏழு மஞ்சள் சண்டாளி இளைய மஞ்சள் இளைய மஞ்சள் இளைய கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்சள்
இளைய மஞ்ச இளைய மஞ்ச கோடாரிதான் சண்டாளி கொண்டா போட்டு கொண்டா போட்டு கோயிலுக்கே வெள்ளையம்மா போறவண்ணா ஏலேலோ.
கொண்டா போட்டு கொண்டா போட்டு கோடாரிதான் சண்டாளி கொண்டா போட்டு கொண்டா போட்டு கோவிலுக்கு சண்டாளி போறவளாய்
கொண்டா போட்டு கொண்டா போட்டு பிள்ளையிலே சண்டாளி ரவிக்கடி ரவிக்கடி விதவிதமா உனக்கு அரங்கடி ஏலேலோ.
இல்லையிலே உனக்கு நம்பிக்கையடி நம்பிக்கையடி விதவிதமா உனக்கு அடையடி ஏலேலோ.
ரவிக்கடி ரவிக்கடி அஞ்சு மஞ்சள் அறக்கும் மஞ்ச உனக்கு அழகலியா குளிக்கும் மஞ்ச.
அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச அடியே அழகலியா குளிக்கு மஞ்ச.
கொத்து மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு கொள்ளிடத்து சரப்பு மஞ்ச. அஞ்சு மஞ்ச அருக்கு மஞ்ச கொத்து மஞ்ச குடுகு மஞ்ச கள்ளாருக்கு மஞ்ச ஏழு இடத்துல மஞ்சனு இப்படி விதமான மஞ்ச வச்சு குளிக்கிறவன்.
மஞ்சன்னு சரிங்க.
காதோடு கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்குத்தி நெஞ்சு கண்ணோர மைய பூசி கண்டாங்கி கருப்பச்சலை கட்டி கோடாரி கொண்ட போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு வருவா.
போட்டு சரி.
கெண்டக்கால் தெரிய கண்டாங்கி கருப்பச்சலை கட்டிக்குவா.
சரிங்க.
கோண கொண்டதாயா போடுவா.
ஓஹோ.
ஏ வெள்ளையம்மா.
சரி.
சாஞ்ச கொண்ட போட்டு இன்னைக்கு தாயா தங்கத்துல தோடு.
ஆஹா. சரிங்க.
ஏ வெள்ளையம்மாளுக்கு இயற்கையான முறையில காதோட கருகமணி தான் தோடு.
ஆ சரி.
அதுதான் கேப்பா.
ஓஹோ.
அப்படி கோண கொண்டையில மதுரையில இன்னைக்கு ஒரு பேர் இருக்குதுன்னா மதுரை மல்லி தானையா?
ஆ என்னதுங்க? மதுரை குண்டு மல்லி.
என் வெள்ளையம்மாளுக்கு புரியும்.
சரி.
உட்கார்ந்து ஆடு சாமி.
ம்
ஒண்ணுக்கு ஒண்ணு அப்புறம் இடிச்சுக்கிட்டு கீழே விழுந்துருவீங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா அப்புறம் எங்களை பிடிச்சி ஊர்ல கட்டி வச்சு போடுவாங்க. என்னய்யா உன் சந்தோஷத்துக்கு உன்னுடைய வாழ்க்கை வராரு சொல்லி நான் அழைக்க வந்திருக்கிறேன்.
ஆ சரி.
அதுதான் என்னுடைய கடமை. பொறுமையா உட்கார்ந்து ஆடு சாமி. அப்படிப்பட்ட வேலையில இந்த சண்டாளிக்கு
ஆஹா.
கை தட்டுங்க.
கேட்கிற பொழுது கொடுக்கும் பொழுது விருது என்ன?
எத்தனைங்க?
எத்தனை இடத்தை சீர் கொடுத்தோம்?
எப்படி?
இன்னி சொல்ல இன்னும் எழுபத்தி மூணு பொருள் இருக்குது ஐயா.
எழுபத்தி மூணு பொருள்.
இத்தனைக்கும் பாட்டு இருக்குது.
சரி.
இது எல்லாம் கொடுத்துதான் வெளியிட போவோம்.
ஆஹா.
ஏன்னா வரம் பெற்றதை தானே.
ஆமாங்க.
குடியில ஒரு வரத்தை கொடுத்துட்டா அந்த குடியை விட்டு விலகி ஏறணும்.
சரி. ம் சரி.
விலகி வேற ஒரு குடிக்கு போயிடணும். அப்படி போகிற வேலையில இதெல்லாம் கொடுப்போம்.
ஆஹா.
அப்படி கொடுக்கிற வேலையில இந்த வில்லதிகாரம் போட்டிருக்கிறோம்னா இந்த சீர் கொடுக்கறதுக்கு ஒரு கருத்து இருக்குது.
வேலையில ம் சரி.
அப்படி இந்த வில்லு எடுக்கணும்னா புறப்படுற நேரம் வேட்டைக்கு கிளம்புகையில தானே வில்லு எடுத்துட்டு போக முடியும்.
ஆ சரி. ஆமா.
அதுபோல நம்ம வெளியே கிளம்புற வேலையில இந்த அடையாளத்தை எடுப்போம்.
சரி. சரிங்க.
எடுக்கிற வேலையில கழுத்துல தாலி இருக்கக்கூடாது.
ஆஹா.
ஏன்னா வெள்ளை முள்ளச்சாமி தாலி கட்டிக்கிறோம்ல, தாமல் தாலி கட்டிக்கலைங்க.
திருமணம் ஆகல. சரிங்க.
அதனால தாலி கழுத்துல